அன்பான கொடிக்கால்பாளையம் இஸ்லாமிய சகோதரர்களே, எடப்பாடியார் ஒன்றிய அரசு கொண்டு வந்த சிஏஏ என்ஆர்சி சட்டத்திற்கு ஆதரவாக எடப்பாடியார் வாக்களித்த போது, அதிமுக வாக்களிக்கும் போது ஒன்றரை மாத காலமாக நம்மோடு தோள் நின்று பல்வேறு போராட்டங்களை நடத்திய இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்துள்ளார்கள். தாங்கள் அனைவரும் வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளராக களத்தில் நிற்கக்கூடிய சிஏஏ என்ஆர்சி போராட்டங்களை நம்மளோடு களத்தில் நின்று போராடிய தோழர் வை செல்வராஜ் அவர்களுக்கு கதிரறிவாள் சின்னத்தில் வாக்களிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் சின்னம் கதிரறிவாள், கதிரறிவாள், கதிரறிவாள். அன்பான தோழர்களே, ஜமாத்தார்களே, இஸ்லாமிய பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அனைத்து இஸ்லாமிய அமைப்புகளின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் வை செல்வராஜ் அவர்களுக்கு கதிரறிவாள் சின்னத்தில் வாக்களியுங்கள். உங்கள் சின்னம் கதிரறிவாள், கதிரறிவாள், கதிரறிவாள்.
வாழ்ந்து மறைந்த உங்களால் நான், உங்களுக்காக நான் என்று வாழ்ந்து மறைந்த வங்க கடலோரத்தில் உறங்கிக் கொண்டிருக்கிற, ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிற இதய தெய்வம் டாக்டர் புரட்சித்தலைவி அம்மா.
உண்டாக்கியிருக்கிற அருமை அண்ணன், வணக்கத்திற்குரிய சோழமண்டல தளபதி, நம்முடைய முன்னாள் அமைச்சர், அணிலம் தொகுதியினுடைய தொடர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் திரு இரா காமராஜ் அவர்கள் இதோ நமக்கு வழிகாட்டி நாம் பரிந்துரைத்திருக்கிற.